மில்லட்டில் நாம் வேல்யூ ஆட் பண்ணி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்னு நான் பல முறை பல வீடியோஸ் போட்டிருக்கேன். சமீபத்தில் கூட கருப்பு கவுனி அரிசியை வந்து ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு நாம் ராவாக அப்படி கருப்பு கவுனி அரிசியாக பண்ணாமல் கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி பேன் கேக் பவுடர் இந்த மாதிரி பண்ணி நாம் ஏற்றுமதி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வீடியோஸ் போடும்போதெல்லாம் சார் இதுக்கான ட்ரைனிங் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பேர் அதை ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க. நான் அப்போல்லாம் அவங்களுக்கு கைட் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, இங்கே அடிக்கடி செக் பண்ணிகிட்ருங்க, ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்களே வந்து வெப்சைட்டில் போடுவாங்க, ஸோ அப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி அந்த அமைப்பு, அதாவது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Technology Entrepreneurship and Management அப்படின்ற அமைப்பு millet processing and value addition அப்படின்ற தலைப்பில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து மத்தியானம் ஒன்றரை வரைக்கும் ஆன்லைன் மூலயமா இந்த மில்லட் ப்ராசஸிங் அண்ட் வேல்யூ அடிஷனை பற்றியான ஒரு வெபினார் கிளாஸ் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மில்லட்டோட ஓவர்வியூ, குளோபல் சினாரியோ எப்படி இருக்குது, இந்தியன் சினாரியோ எப்படி இருக்குது, மில்லட் பேஸ்டு ஹெல்த் ஃபுட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, உலகத்தில் எந்த நாடுகளில் இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கடுத்து மில்லட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கான மெஷின்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நமக்கு என்னென்ன தேவைப்படும், எப்படி பேக் பண்ணணும், எப்படி லேபிளிங் பண்ணணும், எஃப்எஸ்எஸ்ஐ ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன, அதனோட லைசன்சிங் என்ன, அதனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ இதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு இ சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஃப்ரீ கிடையாது, ஒரு பெய்டு கோர்ஸ் தான். Five hundred rupees plus eighteen percentage G S T நினைக்கிறேன். ஒரு ஃபைவ் நைன்ட்டி அல்லது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இது வந்து நடக்குது. ஆனால் இருபத்தி அஞ்சாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே இது வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ இதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மில்லட் ப்ராசஸிங் அண்ட் வேல்யூ அடிஷனுக்கு நான் என்ரோல் ஆகணும் அப்படின்னு மாதிரி மெசேஜோ அல்லது ஃபோன் பண்ணியோ கேட்டிங்கன்னா அவங்க கைட் பண்ணுவாங்க. ஓகே.